அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது Anuradhapura series தான். இந்த Anuradhapura சீரீஸில் வந்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து Anuradhapura போஸ்ட் ஆஃபீஸ். நிறைய மக்கள் வந்து இந்தியாவில் போய் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இதுதான் Anuradhapura போஸ்ட் ஆஃபீஸினுடைய முன்பக்க தோற்றம்.
இதுதான் அஞ்சல் அலுவலகம் Anuradhapura.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்றதால் எங்களால் உள்ளுக்கு போக முடியவில்லை, பூட்டி இருந்தது. இப்போ நாங்கள் ஒரு சாப்பாட்டு கடையை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து கொழும்பு, யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு போகிற ரோட் தான் இந்த ரோட்டு, மெயின் ரோட். கொழும்பு 87ஆம் நம்பர் பஸ்ஸில் ஏறினா யாழ்ப்பாணத்துக்கும் போகலாம், கொழும்புக்கும் போகலாம்.
இங்கே ஒரு சாப்பாட்டு கடை ஒன்று இருக்குது.
இப்போ சல்காது என்ற கடைக்கு தான் நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம், சாப்பிட போகிறோம்.
இங்கே நான் போகுது பேக்கரி மேக்கடை.
இங்கே வந்து நிறைய மக்கள் இருக்கிற நிறைய கூட்டம். என்ன நல்ல மலிவாக இருந்தது அந்த கடை. ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் மலிவு, சாப்பாடுகள் எல்லாம் மலிவாக இருந்தது. அதான் நாங்களும் போனாங்க சாப்பிடுவோம்ண்டு. பைதன் சரியாக களைச்சி போயிட்டுது நடந்து வந்து
சரி சாப்பிடுவோம்.
ஏழாம இருக்கு போல எனக்கு பைதனை. நான் இப்போ பனிசும் சோடாவும் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். பைதன் வந்து ஃப்ரைட் ரைஸும் சோடாவும் ஓட பண்ணியிருக்கிறார்.
இந்த இதை வைக்க வழியில் வந்துட்டு சோடா,
அவள் என்னன்னு சொல்றாங்க.
அதான் வைக்க வழியில் சோடா வந்துட்டு அதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
චිලි පේස්ට් එපා නේද? ඒ චිලි පේස්ට් ඒකට කූණිස දාලා. ගේන්නද? චිලි පේස්ට්.
චිලි පේස්ට් කූනිස්සු දාලා කියන්නේ.
කූණිස දාලා. කූණිස.
ஸ்பூன் கரண்டியா
அந்த இறால் இறால்
வேணாம் வேணாம்,
ஆ
සෝස් එක දෙන්න. නෑ නෑ එපා. සෝස් එකක් දෙන්න.
நீ சாப்பிட எனக்கு கூடி போய் கூட
ம் சாப்பிடுங்க சாப்பிடு பாப்ப. இறால் போட்டோன்னு நெத்த இது போட்டு நாசி ஜம்பல் போட்டோன்னு சொல்றேன். வேணுமா?
என்ன நீங்களே சாப்பிடுங்க, எனக்கு கூட.
ம்
ஆ
சோஸ் விட்டு சாப்பிடு.
நல்லா கிளியரா இருக்கு.
சோடா நல்லா இருக்கும். நான் இப்படியும் சாப்பிடல இல்லை.
இப்போ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சு கொண்டு போக போகிறோம். இது வந்து ஒரு புத்த கோயில், மெயின் ரோட்லேயே இருக்குது. நீங்கள் இப்போ கொழும்பு பஸ் போய்க்கு இந்த புத்த சிலையெல்லாம் பார்க்கலாம். மிகவும் பழமையான ஒரு கோயில். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது அனுராதபுரத்தினுடைய மாநகர சபை. இதுவும் வந்து மெயின் ரோட்லேயே இருக்குது. அந்த கொழும்பு பஸ் போகிற மெயின் ரோட்லேயே இந்த இது எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்து கொண்டு போகலாம். இனிமேல் பஸ்ஸில் கொழும்பு போகும்போது அனுராதபுரத்திலே இந்தந்த இடங்கள் எல்லாம் இருக்கொண்டு பாருங்கோ. பார்த்தா நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. மிகவும் ஒரு அழகான ஒரு ஏரியா, இயற்கையோட சூழ்ந்த ரோட்டு ஃபுல்லாகவே முழுக்க இரண்டு பக்கமுமே மரங்களால் சூழ்ந்து தான் காணப்படும். நல்ல ஒரு இயற்கை வளங்கள் நிறைந்த ஒரு இடமாக தான் Anuradhapura பார்க்க காணப்படுது. இங்கேயும் வந்து கீல்ஸ் இருக்குது. நிறைய மக்கள் அங்கே கீல்ஸுக்கு வர்றவே. நாங்கள் முதல் இருக்கையெல்லாம் கீல்ஸுக்கு போய் பொருட்கள் வென்று நாங்கள் மலிவாக இருக்கிறது. இப்போ சரி, நாங்கள் அப்படியே டவுனுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம்.
பார்த்துட்டு ரூமை பார்த்துட்டு வந்து போ.
என்னது?
மெயின் டவுன் பஸ் ஸ்டாண்டு இப்படியே நேராக போனால்
ரூமை பார்த்துட்டு வந்து கடைக்கு போ.
ஓ, என்ன பேர்?
டவுன் பஸ் ஸ்டாண்ட் வரும்.
பெரிய கடை ஏஎஸ்பி. நாங்க முதல் இதுக்கு எங்க வாரினாங்க நடு எல்லாமே இருக்கு. நல்லா இருக்கு பாருங்க ரோட்டெல்லாம் மரம்.
ம் நடபாதைக்கு எல்லாம் கல் பாய்ச்சி கிடாக்கு.
ம்
முதல் தெரியுமோ,
என்ன?
கொரோனா காலத்தில் பெட்ரோல் தட்டுப்பாட்டுக்கு இதுல எல்லாம் மோட்டர் அடக்கி விட்டுறாங்க.
ஓ ஓ
யாழ்ப்பாணத்துலேயும் இதே மாதிரி தான் அடிக்கினது. ஆனால் இங்கே வித்தியாசம், இங்கே இந்த நடபாதையெல்லாம் அடிக்கிறாங்க மோட்டர் சைக்கிள்.
ம் இது நடக்கிறதுக்காண்டு அந்த srilanka ல நடக்கிறது, யாழ்ப்பாணத்துல நடக்கிறதுக்காண்டு இல்ல தானே.
இதாக இல்லை, இப்போ யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்துல கட்டி கிடக்கு.
ஓ அது கொஞ்சம்
அது கொஞ்சம் இடத்துக்கு கட்டி கிடக்கு. இங்கே நல்ல பெரிய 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 இடமா இருக்கு.
பெரிய இடமாக நல்ல விசாலமா போகலாம்.
போகலாம். அதான் இப்போ இதில் தான் நான் மோட்டர் சைக்கிள் அடுக்கி விட்டாங்க.
ம்
பெட்ரோல் சைடு எவ்வளோ தூரம் போகணும்?
பதினால வீடு கிடக்கு. அதுக்கு அடுத்து
அடுத்த லைன் நல்ல பெரிய பில்டிங் எல்லாம்.
ஓ எல்லாம் இதெல்லாம் புதுசு. எனக்கு போய் பார்க்கிறேன்.
இன்றைக்கு எங்களுக்கு வண்டே நடப்பயிற்சி
நல்லா தான் நடக்கிறது. நல்லா
நடக்கிறது. ஒரு நாள் நடக்காம ஒரு நாள் நடந்தா காலு தான் சரியா போயிடும். தொடர்ந்து நடக்கணும்.
அதுக்குதான் ட்ரைனிங்.
இதெல்லாம் போகணும். இதா இல்லை, இப்படி நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் நியூ டவுன் பஸ் ஸ்டாண்ட் வரும். Anuradhapura த்தில் இருக்கிற நியூ டவுன் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அங்கே போய் பஸ் ஏறி போகலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போகணும், 2 கிலோமீட்டர் கிட்ட போகணும். அநேகமான பஸ்ஸுகள் வந்து இந்த நியூ டவுன் பஸ் ஸ்டாண்டெல்லாம் போகிறது.
என்ன எடுக்கிற கார்ல வேற ஒண்ணுமே என்ன ராசாத்தி மாதிரி.
இப்போ நாங்கள் அப்படி நடந்து வந்து நியூ டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். Anuradhapura த்தில் இருக்கிற நியூ டவுன் பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டோம். உங்களை பஸ் ஸ்டாண்டை காட்டி கொள்றோம். என்ன?
ஐயோ அம்மா பயமா இருக்கு.